அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிறப்பான அஞ்சு துஆக்கள் என்னண்டா எங்களுடைய தலைவலி நீங்குவதற்கான துஆக்கள். இது எப்படியான முறையில் ஓதோனும், இந்த துஆக்கள் என்ன, இந்த துஆ எப்படி பெற்றுக்கொள்ளப்பட்டது எல்லாம் என்றெல்லாம் பின்னால் சொல்லுவேன். கட்டாயமாக கடைசி வரக்காட்டும் பாருங்க. பிரயோஜனமான துஆ எப்படி என்றால், நமக்கு ஏராளமான நோய்கள் ஏற்படுது, ஏராளமான நோய்கள் இருக்குது. அதுலேயும் ஒரு நோயாகத்தான் இருந்து கொண்டிருக்குது இந்த தலைவலி. நிறைய பேர் கவலைப்படுறாங்க, இந்த தலைவலி நீங்கி விடாதா, இதற்கு என்ன மருந்து இருக்குது, இதற்கு என்ன செய்யலாம் என்று தவித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. அல்ஹம்துலில்லா, இந்த சிறப்பான ஒரு துஆவை ஓதிக்கொண்டால் அல்லாஹ் நீக்கி கொடுத்து விடுவான். இந்த துஆ எப்படி பெற்றுக்கொள்ளப்பட்டது என்று தெரியுமா? நம்முடைய ஷாஃபி இமாம் அவங்க இருக்கிறாங்க. இவங்க யாரு? நம்முடைய மதுஹப் இமாம், நாங்க பின்பற்றக்கூடிய மதுஹப் இமாம் ஆகிய ஷாஃபி இமாம் அவங்க சொல்லுறாங்க, உமையாக்கள் பாவித்த ஒரு அலுமாரி கிடைக்கப்பட்டது. அந்த அலுமாரி எப்படி என்றால் வெள்ளியால செய்யப்பட்டது. இந்த அலுமாரிக்குள்ள ஒரு பூட்டு இருக்குது. இந்த பூட்டு எப்படி என்றால், இந்த பூட்டுடைய பின்னுக்கால ஒவ்வொரு நோய்க்கான மருந்துகளையும் எழுதப்பட்டிருக்குது என்று சொன்னார்கள். அதிலேயும் ஒரு மருந்தாகிய தான் இந்த தலைவலிக்கான இந்த தலைவலிக்கான துஆக்கள் கலிமாக்கள் எழுதப்பட்டிருந்தது. அந்த துஆ என்ன என்பதை பார்ப்போம். அதுக்கு முன்னுக்கால் இந்த துஆவை எப்படி ஓதோணும் என்றால், ஆரம்பமாக அப்படியே நம்முடைய நெற்றியிலே இப்படி கையை வைத்து இப்படி கையை வைத்து ஆரம்பமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெயரில் நான் சூரா ஃபாத்திஹாவை ஓதுகிறேன் என்று நியத்து வைத்து அல்ஹம்து சூராவை ஓதோனும். அதுக்கு பின்னகால ஒரு பத்து சலவாத்துகளை வைத்துக் கொள்ளணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெயரில் அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலை, அல்லது ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு என்ன சலவாத் தெரியுமோ அந்த சலவாத்தை வைத்து கொண்டு இந்த சிறப்பான அஞ்சு துஆக்களையும் ஓதி முடிகிறதோட மறுபடியும் பத்து சலவாத்துகளை சொல்லி முடித்து கொண்டு இப்படி என்று ஊதி ஃபூ என்று ஊதி அந்த தன் நெற்றியிலே ஊதி நெற்றியிலே அப்படியே தேய்த்து கொண்டால் அல்லாஹ் அந்த நோயை அந்த தலைவலியை நீக்கி கொடுத்து விடுவான். சிறப்பான ஒரு துஆ ஓதும் போது நிச்சயமாக நம்பிக்கையோடு ஓதுங்கள், அல்லாஹ் பலனை கொடுத்து விடுவான். நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இழந்து விட்டோமே ஆனால் இது நடக்குமா நடக்காதாண்டு நடந்திருக்குது, பலனை கண்டிருக்கிறார்கள். நம்முடைய மதுஹப் இமாம் ஆகிய ஷாஃபி இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், இதை செய்து பாருங்கள், அல்லாஹ் நீக்கி கொடுத்துடுவான். இன்னும் ஒரு மூணு சிறப்பான துஆக்கள் இருக்குது. அந்த துஆக்களை நான் விடத்துல சொல்லலை. அந்த துஆவை பின்னால நான் வேணுமென்றா சொல்லித்தாரேன். அது செய்யக்கூடிய வேற விதமான முறைகள் இருக்குது. அதை செய்வதற்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் என்பதால அந்த துஆக்களை சொல்லலை. இந்த துஆக்கள் லேசாக இருக்குது. இந்த துஆக்களை சொல்லுகிறேன். என்ன துஆன்னு பார்ப்போம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸாலிக தஹ்ஃபீஃபும் மிர் ரப்பிக்கும் வரஹ்ம. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸாலிக தஹ்ஃபீஃபும் மிர் ரப்பிக்கும் வரஹ்ம. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யுரீதுல்லாஹு ஐ யுஹஃபிஃப அன்கும் வஹுலிகல் இன்சானு ضعீஃபா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யுரீதுல்லாஹு ஐ யுஹஃபிஃப அன்கும் வஹுலிகல் இன்சானு ضعீஃபா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீபுன் உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆனி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீபுன் உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆனி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர இலா ரப்பிக கைஃப மத்தல் லில்ல வலவ் ஷாஅ லஜஅலஹு சாக்கினன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர இலா ரப்பிக கைஃப மத்தல் லில்ல வலவ் ஷாஅ லஜஅலஹு சாக்கினன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலஹு மா சகன ஃபில் லைலி வன்னஹாரி வஹுவ ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலஹு மா சகன ஃபில் லைலி வன்னஹாரி வஹுவ ஸமீஉல் அலீம்.
அருமையான பேரன்பு பெருமக்களை, நான் அடிக்கடி செல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த விஷயங்களை நீங்களும் பார்க்குறீங்களா? நீங்களும் பார்த்து பிரயோஜனம் பெறுறீங்களா? உங்களோட குடும்பத்துக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த விஷயங்களை சொல்லி கொடுங்க. ஏன் சொல்லி கொடுக்க சொல்கிறேன் என்றா, அவங்களும் பயன் பெறும் காலமெல்லாம் அந்த நன்மையின் பரக்கத்தால அல்லாஹ்வோட வாழ்க்கையை பரக்கத்தாக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிவிடும். அல்லாஹ்வோட வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றி விடுவான். இந்த நிலைப்பாடை செய்து கொள்ளுங்கள். இது மாதிரி மார்க்க விஷயங்களை நாங்கள் அடிக்கடி சொல்லி கொண்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கும் சிறப்பான ஒரு துஆவை சொல்லிருக்கிறோம். ஏராளமான துஆக்களையும் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொண்டு வாரோம். எத்தனை பெயர்கள் பார்க்கிறார்கள், எத்தனை பெயர்கள் பார்த்து பயன்பெறுகிறார்கள் என்று தெரியவில்லை. கட்டாயமாக நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க, உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்துங்க. அதை விட மிக முக்கியமான ஒன்று தான், வாழ்க்கையில் தொழுகை ஏற்படுத்துங்க. பரக்கத்தான செல்வங்கள் ஏற்படும் என்பதை கூறியவனாக இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.